கோழிக்கமுத்தி வளர்ப்பு யானை முகாம் பகுதியில் தமிழக வனத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் சுப்ரியா சாகு ஆய்வு செய்தார். பொள்ளாச்சி ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட கோழிக்கமுத்தி வளர்ப்பு யானை முகாம் உள்ளிட்ட பகுதிகளில் தமிழக வனத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் சுப்ரியா சாகு ஆய்வு மேற்கொண்டார். தமிழ்நாடு வனத்துறையின் கூடுதல் தலைமைச் செயலாளர் சுப்ரியா சாகு பொள்ளாச்சி அருகே உள்ள ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட டாப் ஸ்லிப் கோழிக்கமுத்தி யானை முகாமிற்கு வருகை தந்து அங்குள்ள வளர்ப்பு யானைகள் பராமரிப்பது குறித்து கேட்டறிந்த சுப்ரியா சாகு அப்பகுதியில் குடியிருந்து வரும் மலைவாழ் மக்களிடம் குறைகளை கேட்டறிந்ததோடு பழங்குடியின மக்களுக்கு வீடு கட்டித்தரப்படும் இடங்களை பார்வையிட்டு ஆலோசனை மேற்கொண்டார். இதைத் தொடர்ந்து அக்காமலைக்கு சென்ற கூடுதல் தலைமைச் செயலாளர் வரையாடுகள் வாழ்விடம் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். மேலும் வால்பாறை பகுதியில் தாயை விட்டு பிரிந்த நான்கு மாத யானை குட்டியை மீண்டும் தாயுடன் சேர்த்த வனச்சரகர் மணிகண்டன் உள்ளிட்ட பணியாளர்களுக்கு பாராட்டு சான்றிதழும் ரொக்கப்பரிசாக ஐந்தாயிரம் ரூபாயும் வழங்கினார். மேலும் மந்திரி மட்டம் பகுதியில் பராமரிக்கப்பட்டு வரும் புலியை நேரில் பார்த்து அதன் பராமரிப்பு குறித்து வனத்துறை அதிகாரியிடம் கேட்டறிந்தார். இந்த ஆய்வின் போது kovai மண்டல தலைமை வன பாதுகாவலர் ராமசுப்ரமணியம், துணை இயக்குநர் பார்க்கவே தேஜா உள்ளிட்ட வனத்துறை அதிகாரிகள் உடனிருந்தனர்.